Nam viral nam kural, இளைஞர்களின் வாக்கு யாருக்கு? திண்டுக்கல் மாணவர்களிடம் கேட்போம். தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் வந்து ஒவ்வொரு மனிதர்களை வந்து பிடிக்கும். உங்களுக்கு எந்த தலைவரை பிடிக்கும், ஏன் பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள்.
சார், எனக்கு விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும் சார். ஆனால் எந்த இடத்துல பேசுறதுன்னு தெரில அவருக்கு, அதனால தான் குறை சொல்கிறாங்க அவரை.
எனக்கு ஜெயலலிதா பிடிக்கும் சார்.
அவங்களோட ஆட்சி நல்ல ஆட்சி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
எஸ் சார், நல்லாட்சி தான். எங்களை பொறுத்த வரைக்கும் கல்வி முறையில் அவங்க மடிக்கணினி வசதியாக இருக்கட்டும், சைக்கிள் வசதியாக இருக்கட்டும், நிறைய வசதிகள் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வெள்ள நிவாரண நிதியாக இருக்கட்டும், இதே மாதிரி பார்டரில் இருக்கக்கூடிய அந்த போர் வீரர்களுக்காக இருக்கும், அவங்க நிறைய உதவிகள் செஞ்சுருக்காங்க. அதனால அவங்க ஆட்சி திருப்பி எங்களுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லணுன்னா எதை சொல்லுவீங்க?
அவங்களுக்கு மைனஸ்னு எங்களுக்கு தெரிஞ்ச எதுவும் இல்லை சார்.
ஓகே.
சார், எனக்கு பிடிச்சது வந்து ஜெயலலிதா அம்மா. ஃபுல்லாக எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகிறாங்க. 5 வருஷமாக எல்லாத்தையும் மக்களை தமிழ்நாட்டையே ஆட்டி படைக்கிறாங்க.
எனக்கு பிடிச்சது கலைஞர் சார். அவரோட அவரில் வந்து தமிழ் கல்ச்சராக நிறையா டெவலப் ஆச்சு. அது இல்லாமல் இந்த விலைவாசிங்கிறது அவரோட அவரில் இல்லை, இப்போ வந்து ரொம்ப வந்திருக்கு. அது எனக்கு பிடிக்கல.
இல்லை, ஸ்டாலின் வரணும்னு வந்து ஒரு குரூப் சொல்கிறாங்கல்ல.
ஸ்டாலின் வரணுங்கிற காரணமே கலைஞரோட அவரோட தியரி அப்படி தான் இவர் ஃபாலோ பண்ணுறதுனால இவரும் வந்தால் நான் அதே சேம் திங்கிங் தான் இருக்கும்.
இந்த எலெக்ஷன்லையும் கலைஞர் வரணும், அதுக்கு பிறகு வேணால் ஸ்டாலின் வரணும்னு நினைக்கிறீங்களா?
வரணும். ரெண்டு பேரும் வந்தாலும் நல்லது தான்.
எனக்கு பிடிச்சது ஜெயலலிதா அம்மா தான். ஏன் அப்படின்னா அவங்க வந்து இப்போ காமராஜர் ஐயா இருந்தார், அவரோட கடைக்கண் பார்வை வந்து ஏழைகள் மேலே பட்டது. அதே மாதிரி தான் இவங்களும் பார்க்குறாங்கன்றதை நான் நினைக்கிறேன். அவங்க கொடுக்குற அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குற இலவச சீருடை, பேகு, கலர் பென்சில்ஸ் இந்த மாதிரி. தென் அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தா கருவறையிலேருந்து கல்லறை வரைக்கும் இருக்கிற ஒரு இதுக்கு வந்து அவங்க வந்து எல்லா நிவாரணம் பண்ணுறாங்க. எப்படின்னா இப்போ பிறக்கிற குழந்தைக்கு வந்து அம்மா அப்படின்ற அந்த அவங்க பேரில் வந்து குழந்தைங்களுக்கு தேவையான அந்த எல்லா பொருட்களுமே கொடுக்குறாங்க. இப்போ கல்லறை வரைக்கும்னா இறந்தவங்களுக்கு வந்து எவ்வளவோ நிவாரண உதவி செய்கிறாங்க. அதனால எனக்கு அம்மாவை பிடிக்கும்.
இப்போ அவங்க மேலே வந்து ஊழல் குற்றச்சாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வருது இல்லை, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் உண்மைன்னு தெரியாது இல்லையா? அதனால நம்ம வந்து அதை சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
எனக்கு பிடிச்ச தலைவர் யாருன்னு சொன்னால் ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின் தான்.
சென்னை வந்து இப்போ வெள்ளத்தில் அடிபட்டுச்சு. அந்த நேரத்தில் ஒரு தலைவர் எப்படி இறங்கி செயல்படணுங்கிறது ஒரு முன்மாதிரியா இருந்தார். உதாரண புருஷராக அவர் செயல்பட்டார்.
இல்லை, இப்போ கலைஞருக்கு வந்து அவர் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அல்லது வந்து கலைஞர் வந்து ஸ்டாலினுக்கு விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஸ்டாலின் எப்பவுமே தன்னிச்சையாக செயல்பட்டதும் கிடையாது. ஒரு சின்ன விஷயம் செய்யறா இருந்தாலும் கட்சிக்குன்னு செய்ய வரும்போது தன்னுடைய கலைஞர்கிட்ட கேட்டு தான் செய்வார். இது வரைக்கும் தந்தையும் கூட யூஸ் பண்ணது கிடையாது. கலைஞர் தான், டாக்டர் கலைஞர் தான் யூஸ் பண்ணுவாங்க. என்ன காரணம் கேட்டா தந்தையாவே பார்க்கல. ஒரு கட்சிக்கு எப்படி தலைவர் இருக்கணுங்கிற முன்மாதிரி தான் அப்பாடம் கத்துக்கிட்டாங்க. கலைஞர் கீழே தளபதி வந்தாலும் சரிதான், தளபதியே வந்தாலும் சரிதான்.
எனக்கு பிடிச்சது ஸ்டாலின் தான் சார்.
அவர் வந்து வந்து மக்கள் கூட வந்து டேரெக்டாக கான்டாக்டில் தொடர்பு இருக்க ஒருத்தர்.
இப்போ வந்து அவர் தகுதி அடிப்படையில் வராரா அல்லது கருணாநிதியினுடைய மகன் அப்படின்ற அடிப்படையில் வராரா?
இல்லை சார், அவருக்குன்னு ஒரு யூனிக் குவாலிட்டி இருக்குது அப்படின்னு.
ஓகே, அது என்ன குவாலிட்டின்னு சொல்கிறீங்க?
இந்த டேரெக்டாக மக்கள்கிட்ட போய், ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு யாரும் அப்படி போய் கேட்டதா இல்லை சார். அதனால.
ஓகே,
எனக்கு பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் தான் பிடிக்கும். அதாவது தன்னுடைய ரொம்ப குறுகிய காலத்துல இருந்து தன்னுடைய 93வது வயது வரைக்கும் வந்து ஒரு தலைவர் தன் மக்கள் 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 எப்படி நினைக்கக்கூடிய வந்து கலைஞராக மட்டும் தான் இருப்பாங்க. நிச்சயமாக கலைஞர் வந்து எவ்வளவு சிறந்தவர் அப்படின்னு அவருடைய மகனோட நடத்தைகளை வச்சு நம்ம கண்டுபிடிச்சலாம். சின்ன வயசுல இருந்து தன் மகன்களையும் இந்த மாதிரி கொண்டு வந்தனால எனக்கு கலைஞர் மேல ஒரு நல்ல மதிப்பு இருக்கு. தலைவர்னா கண்டிப்பா அவரு தான் வரணும்.
ஒரு அரசியலுக்குள்ளே ஒரு அரசியல் கட்சிகளுக்குள்ளே தன்னோட மகன், மருமகன், பேரன், பேத்தி இவங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு பதவிக்குள்ளே அகாமடேட் பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு குடும்ப தலைவருக்கு வந்து அழகா, ஒரு கட்சி தலைவருக்கு அழகா அப்படின்னு யோசிக்கிறீங்களா?
நான் அப்படி யோசிச்சது இல்லை. என்னோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தனிச்சையா தான் மட்டும் மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு நினைக்காம தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் மக்களுக்கு சேவை செய்யணும்னு அவர் நினைக்கிறாரு.
அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து தன்னுடைய குடும்பம் முழுக்க ஒரு பார்ட்டியில் வந்து பதவிகள் பெறுறதுக்கு வந்து உரிமை இருக்குது அல்லது முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நான் அதை பத்தி இது வரைக்கும் நினைச்சது இல்லை. நான் என் பார்வையில கலைஞர் மேல நல்ல மதிப்பு, அதாவது தன் குடும்பத்தை முளைக்க வைக்கிறார் அப்படிங்கறக்காக ஐயா மேல ஒரு மதிப்பு இருக்கு.
ஓகே,
இப்போ இருக்க தலைவர்கள் யாரும் அந்த மாதிரி இந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து தேவைகள் இருக்கு, இதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி யாரும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அதுக்காக போராடின ஒருத்தர், தனக்கு எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்ட ஒருத்தர் அப்படின்னா அவர் சீமான். சீமான் வந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். அவருக்கு தேவையே கிடையாது இவ்வளவு கஷ்டப்படணும், ஜெயிலுக்கு போடணும், இலங்கை அகதிகளுக்காக வந்து போராட்டம் நடத்தி அடி வாங்கி மிதி வாங்கி இங்க குடும்பத்தெல்லாம் தமிழ்நாட்டுல விட்டு ஸ்ரீலங்கால போய் ஜெயில இருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் அவர் கிடையவே கிடையாது. ஆனா செய்யறாரு. எதுக்காக? மக்களுக்காக. அவரோட படங்கள்லயுமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த மக்களுக்கு கொண்டு போகணும்னு தான் நினைச்சு எல்லா படத்துலயுமே நடிச்சிருப்பாரு. ஆனா அது மக்களுக்கு சரியா வரலன்ற பட்சத்துலதான் அவர் நேரடியா இறங்கினாரு, போராட்டம் நடத்தினாரு, எல்லா கஷ்டமுமே பட்டாரு. சோ சீமான் வந்தாருன்னா கண்டிப்பா இதெல்லாம் செய்வாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு சார். அவர் வரணும்.
நம்ம இந்தியான்றது வந்து பலதரப்பட்ட மனிதர்கள், இனங்கள் வாழ்கிற ஒரு நாடு. இதில் வந்து தமிழ்நாட்டில் தமிழன் தான் வாழணும் அப்படின்னு சொல்கிற இது வந்து நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
கண்டிப்பா மாட்டேன் சார்.
ஆ,
உலகமே மக்கள் வாழ்றதுக்காக தான் சார். இந்த நாட்டுல தமிழ்நாடுனா தமிழை மட்டும்தான் இருக்கணும். டெல்லியிலனா இப்ப அங்க டெல்லி மக்கள் மட்டும் தான் இருக்காங்களா, ஹிந்திக்காரங்க மட்டும் தான் இருக்காங்களா? இல்ல இல்ல, நம்ம எல்லாருக்குமே இடம் கொடுத்துருக்கோம், அவங்களும் எல்லாருக்குமே இடம் கொடுக்கட்டுமே. மக்கள் ஒன்னா வாழ்றதுல என்ன குறை?
இல்லை, இப்போ நீங்கள் சீமான் வரணும்னு சொல்கிறீங்க, ஆனால் அவர் தமிழர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார்ல.
அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அங்க இருந்து வந்தா அவங்க கஷ்டப்படுத்துறாங்க, அதுக்காக தான் அந்த கஷ்டத்தை வந்து மக்கள் தாங்கிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு.
ஓகே,
சார் எனக்கு பிடிச்ச தலைவரான்னு பார்த்தீங்கன்னாக்கும் வைகோ தான் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் வந்து வைகோ பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, வைகோ முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருக்கா?
கண்டிப்பாக சார். ஏன்னா அவரே ஒரு வெல் எஜுகேட்டட், நல்லா ஒரு திறமையான ஒரு பேச்சுல இருந்து ஒரு கல்வியிலேருந்து நல்லா நல்லா படிச்சிருக்காரு அவர். அவர் வந்தாராக்கும் நம்ம நாட்டில் இருக்க மக்களையும் நல்லா கல்வி முறை கொண்டு போவார்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது சார்.
ஓகே, அவருக்கு அந்த ஆசை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அவர் வெளிக்காட்டிக்க மாட்டார் சார். அதான் சார்.
திமுக அரசு என்ன தெரியுமா சொன்னாங்க? 2 ரூபாய்க்கு நாங்கள் தர 1 கிலோ அரிசியை வாங்கி நாங்கள் தர ஃப்ரீ கேஸ் ஸ்டவ்ல சமைச்சு அப்படி கால் நீட்டிட்டு ஒய்யாரமா ஜம்முன்ட்டு நாங்கள் தர ஃப்ரீ கலர் டிவியில் சீரியல் பாருங்கன்னு சொன்னாங்க. இதை விட ஒரு இழிவு தமிழ்நாடு மக்களுக்கு கிடையவே கிடையாது.